சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவிழ்ந்த தமிழ்த்தாயின் தலைமகன், கூத்தன் இருந்தான், குரலரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள், அரசியடு சுய்தனமாய் புலிச்சோட நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை நப்பூதன் ஓக்கூர் மாசாத்தி ஒன்சாத்தான் சிலம்படுத்த தக்கோன், காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனான் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி. எத்தனை பேர் எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாய் திருந்து யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் அண்ணன் கலைஞர் அவர்களுக்கு அண்ணா விருது. சொன்னாலும் வாய்மணக்கும் தொட்டாலும் கைமணக்கும் நட்டாலும் தமிழ் பயிராய் நடுகின்ற மிக்கானை மறையாய் விளங்கும் விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சீர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடுகி தடங்குன்றில் மிசையிருந்த அக்காரக்கடியாய் திகழ்கிற அண்ணா விருது அவர்களுக்கு தந்திருக்கிறார்கள். அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தலைவர், மறைந்த மாமேதை, நம்மையெல்லாம் வாழ வைத்த தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஆணையை பேணி கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எனும் கவிதைகளை பாடி அடக்கம் பொறுமை உறுதியினும் அணிகளைச் சூடி கல் தோன்றி முன் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ்த்தாய் தலைமகனுக்கு இன்று அண்ணா விருது தந்திருக்கிறார்கள். இந்த விருது வழங்குவதற்கு வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் இந்த விழாவை கலைஞர் டிவி நடத்தி கொண்டிருக்கிறது. தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு போராட வந்த தலைவன் அல்லவா? அண்ணாவை போல எழுத முயற்சித்தவர்கள் உண்டு, அண்ணாவை போல பேச முயற்சித்தவர்கள் உண்டு. நம்முடைய தலைவர் மட்டும்தான் அண்ணா வழியில் பேசினார், அண்ணா வழியில் எழுதினார். அதற்காகத்தான் அண்ணா விருது. தலைவர் ஒரு சர்க்கரை பொங்கல், எங்க தொட்டாலும் இனிக்கும், சொல்ல சொல்ல இனிக்கின்ற தலைவன், பேச்சாற்றலே என்று என்னுடைய தலைப்பு. நான் இதை பற்றி யாரிடத்தில் கேட்க வேண்டும் என்று யோசித்தேன். இந்துக்களுக்கு பகவத்கீதை, முஸ்லிம்களுக்கு குர்ஆன், கிறிஸ்தவர்களுக்கு பைபிள். அப்ப நமக்கு தமிழனுக்கு என்னடான்னு பார்த்தா திருவள்ளுவர் தான். ஆகவே ஐயன் திருவள்ளுவனிடத்தை போனேன். திருவள்ளுவர் ஆயாசமா உட்கார்ந்திருந்தார். என்ன ஆயாசமா உட்கார்ந்து இருக்கிறேன்னு கேட்டேன். என்னுடைய தலைவன் கலைஞர் அவர்கள் எனக்கு 130 அடி உயரத்திலே சிலையை வைத்தார், வள்ளுவர் கோட்டம் அமைத்தார், குரலோவையும் தந்திருக்கிறான். எனக்கு இதை விட எனக்கு என்ன வேணும், மகிழ்ச்சியிலே இருக்கிறேன்னு சொன்னார்.
நான் கேட்டேன், அதெல்லாம் பரவாயில்லை, நான் ஒரு சிக்கல்ல மாட்டியிருக்கிறேனே, 6 தலைப்புகள் கொடுத்திருக்கிறார்கள், இந்த 6 தலைப்புகளில் எது சிறந்தது? இதில் இந்த 6 சிறப்புகளில் தலைவருக்கு இந்த விருது கிடைப்பதற்கு எது சிறந்தது என்று கேட்டேன். வள்ளுவன் என்னை பார்த்து கேட்டான், திருக்குறள் படித்தாயா என்று கேட்டேன். சுமாராக படித்திருக்கிறேன் என்றேன். 133 அதிகாரங்கள் தெரியுமா என்றேன். தெரியும் என்று சொன்னேன். வள்ளுவன் என்னை பார்த்து சிரித்தான். இங்கே இருக்கிற இந்த 6 தலைப்புகளில் சொல்லாற்றலுக்கு மட்டும்தானே நான் அதிகாரம் தந்திருக்கிறேன், சொல்லாற்றல் தான் சிறந்தது வள்ளுவன் சொல்லிட்டான். அடுத்தது பார்த்தேன், நம்மோடு வாழ்கிற தலைவன், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வள்ளுவன் குறளோவியத்தை எடுத்தேன். குறளோவியத்தை புரட்டி பார்த்தேன். அந்த குறளோவியத்தில் புரட்டி பார்த்தா விரைந்து தொழில்கள் தலைவர் அடிச்சிட்டார். தலைவர் என்ன சொல்லிட்டாரு? பேச்சாற்றல் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டார். வள்ளுவன் சொல்லிட்டாரு, நம்முடைய தலைவர் சொல்லிட்டாரு. அண்ணன் வாலி அவர்களே, இனிமே என்ன வேலை இருக்கு உங்களுக்கு? சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லது யாருக்கும் எளிது என்றெல்லாம் திருக்குறளை அழகாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த தலைப்புக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேடை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. 10,000 பாடலுக்கு மேல் எழுதியவர் என்னுடைய அண்ணன் வாலி. அவரே கவியரங்கத்தை விட்டுட்டு போய் பேச்சு பண்றதுக்கு வந்துட்டாரு. இதுவே தெரிகிறதே பேச்சு எவ்வளவு சிறப்புடையது என்பது. வினாடி தோறும் வியப்பை தருகிற தலைவா,
கவிதை இல்லாம பாட்டு
காலால் நடக்கும் உலகை தன்னுடைய நாவால் நடந்த பெருந்தகையே, ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை இன்று மறப்பேனோ ஏழைகான், அன்று கருவரங்கத்துள் கடந்தேன் கைதொழுதேன் என்று திருவாரூரில் பிறந்த உன்னை கைதொழுது கொண்டிருக்கிறதே தமிழகம். தலைவா, பக்தராய் பிறந்தார்க்கெல்லாம் அடியேன், பரமனை பாடுவார்க்கெல்லாம் அடியேன், சித்தத்தை சிவன் மேலே வைத்தாருக்கடியேன், திருவாரூர் பிறந்தார்க்கடியேன் என்று சொல்லி பொன்னூஞ்சல் ஆடுகிற வெண்புறாக்களைப் போல் சொல்லூஞ்சல் எங்களை எல்லாம் சொல்லு சொக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தலைவா. உங்களை கேட்க, உங்கள் பேச்சை கேட்கிற பொழுதெல்லாம் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது எங்களின் தத்துவத்தின் தேரோட்டமே, ஒரு சாதனை பூவின் சரித்திர வசந்தமே, வாழ்க்கையை சிலிர்க்க வைக்கும் வசந்தத்தின் ஊடாவே. உன்னுடைய பேச்சை தன்னுடைய தோள் மீது தூக்கி தானே எங்க தளபதி வந்து லண்டனுக்கு போயிட்டு வந்தாரு. லண்டன் எதுக்கு போனார்? உங்கள் பேச்சு தானே. இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெளிச்சவரி மின்னல் குடியா தாயின் மடியா மலர்த்தேனா மதுபுதுட்ட முத்தமா என்னவென்று சொல்வது உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க தலைவர் அடைக்கிற பொழுது 1000 மின்னல்கள் நம் உடலை தாக்கி நாடி நரம்புகள் எல்லாம் உருக்கேறி இருக்கிறது. அது பேச்சுக்குத்தானே. கதிரவன் எழுவதற்கு முன்பாக கருத்து உதயமாகி விடுகிறது உங்களுக்கு. அதுதான் எனக்கு என்ன விந்தை என்று தெரியவில்லை. உங்கள் பேச்சு தாய்ப்பாலோடு வீரத்தையும் அல்லவா எங்களுக்கு கலந்து தந்திருக்கிறீர்கள். சிங்க தமிழ்நடை, சங்க தமிழ்நடை, தங்க தமிழ்நடை அல்லவா உங்களுக்கு. தலைவா, உன்னை பார்க்க சொக்கி போகிறேனே. அதற்குத்தான் எல்லா இடங்களும் சொல்லுது, உன்னை மனிதனாக பார்க்கவில்லை, உன்னை கடவுளாகத்தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எங்கள் நெஞ்சிலே நிறைந்திருக்கிற நிறைநாள் நேசனே, தென்புல தமிழின் தெம்மாங்கு அறிஞனே, மயங்க வைக்கிற மந்திர தமிழால் ஆன்மாவை அந்திவானத்தில் ஆட வைக்கிறது அல்லவா உங்கள் அழகு தமிழ். தூரத்து மழவேகத்தை தடாகத்திற்கு கொண்டு வந்த எங்களுடைய அருமை தலைவா, நாவினால் பேனாவினாலும் நாவிலும் பேனாவிலும் தன் கலைமகளை வைத்திருக்கிற பிரம்மா அல்லவா நீங்கள். கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிடிந்து சாரெடுத்து எரிமலைக்கு சரிமலையா உங்கள் பேச்சு இன்றைக்கும் தொடங்கி கொண்டிருக்கிறேன். காளான்களை வெட்டுவதற்கு கோடரியை கொண்டு வருகிற கோமாளிகள் நாங்கள் நெருப்பு பெட்டிக்குள்ளே கால் நெட்டிக்கு கிடக்கிற கந்தகத்தூள்கள் என்பல்லவா இன்றைக்கும் நீங்கள் எங்களுக்கு உணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நினையவாலும் கனவாலும் இணையாலும் தமிழ் மகனே, தினைமாவை விட இணைக்கும் அல்லவா உன்னுடைய தேமாவும் புளிமாவும் எங்களுக்கு. உங்களுடைய பேச்சு என்பது மொழி காப்பு, இனமீட்பு, இது ரெண்டு மட்டும் தானே. இது முதல் நாள் பேச்சு, அது அடுத்த நாள் எழுத்தாக வருகிறது. இதுதான் உன் பேச்சை தமிழுக்கு கிழக்கை வெளுக்கச் செய்தது, கீழ்வானத்தை சிவக்கச் செய்தது, தமிழனுக்கு விடியலை உண்டாக்கி தந்ததும் நீங்கள் தானே. ஜூன் 3ஆம் தேதி பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் முடிந்த உடனே திருவாரூருக்கு போவார். 5ஆம் தேதிக்கு திருவாரூர்ல போய் இறங்குறார். இறங்கின உடனே அங்க நிருபர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, என்ன செய்தி இன்னைக்கு, என்னங்க நிகழ்ச்சின்னு கேட்கிறார். தலைவர் அடிக்கிறார், உடனே சிந்திக்காதே அடிக்கிறார். அவர் சொல்றார், காலையிலே அன்னை, மதியம் மண்ணை, இரவு சென்னைன்னு அடிக்கிறார். முன்னமே துயின்றருடைய முழுவையோததியோ பன்னகாதிப பாயலோ பச்சை ஆலிலையோ சொன்ன நால்வகை துயிலோ எய்ததற்கு என்னமா சபதம் செய்ததோ தெரியவில்லை இந்த tamilnadu உன்னை நாங்கள் பெற்றதற்கு. தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவட்டமிட்டும் உதட்டிலே வைத்துக் கொள்ளுகிற மாடப்புறாவை போலல்லவா கோடிக்கணக்கான தொண்டர்களை உங்கள் நெஞ்சிலே வைத்திருக்கிறீர்கள். டெல்லிக்கு தலைவர் அவர்கள் வந்திருந்தார்கள். ஒரு பத்திரிகை நிறுவனம் என்ன வந்து பார்த்து கேட்டான், தலைவருடைய குடும்ப படம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டான். நான் சொன்ன குடும்ப படம் எடுக்கணுமா, உன்னால் எடுக்க முடியாதுப்பான்னு சொன்னேன். இல்லை சார், நான் பெரிய கேமரா வச்சிருக்கிறேன், அதுல எடுக்கலான்னு. எவ்வளவு பேருப்பான்னா 100 பேர் 200 பேர் என் கேமரா எடுக்குன்னு சொன்னேன். கஷ்டம்பான்னு. பிறகு அந்த நிருபர் கேட்டான் என்கிட்ட, 100 பேர் 500 பேர் கூட எடுக்கும் என் கேமரா, அதை விட ஒரு பெரிய கேமரா லேட்டஸ்ட் வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். super_star எடுக்கிற படம் மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ உடனே 500 ரூபாய் 500 பேர் எடுக்கிற படமான்னு கேட்டேன். அப்பொழுது கூட சொன்னேன் முடியாது என்று சொன்னேன். அவன் திரும்பி கேட்டான், அப்ப எப்படிப்பட்ட கேமரா வேணும்னு கேட்டேன். 6 கோடி தமிழர்கள் அவருக்கு சொந்தக்காரன், அதை எடுக்கிறது உன்கிட்ட கேமரா இருந்தா சொல்றான். அண்ணா மறைந்து விடுகிறார்கள். பேசுறார், சௌமியன் மறைந்து விட்டான், சாதாரணமானவன் வந்திருக்கிறேன். இது என்ன விஷயம்னா அது நமக்கு ஒண்ணும் புரியாது. சௌமியம்னா அண்ணா பிறந்த வருஷம், தலைவர் பிறந்து சாதாரண வருஷம். இது எப்படி அடிக்கிறார் பாருங்க. உலகத்துல இதை எப்படி யார் சொல்ல முடியும்? கலைமகள் ஆசிரியர் கீவாஜா அவர்கள் சொன்னார்கள், அண்ணா மறைந்த போது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்பதை மட்டும் விட்டு செல்லவில்லை, நான்காவது கலைஞர் என்பவரை விட்டு சென்றார் என்று சொன்னவர். உங்கள் பேச்சே ஒரு ஆயுத கிடங்குதான். இன்று கூட எதிரிகள் வந்தால் நாங்கள் எடுத்து வருவது உங்களது ஈட்டி வரிகளைத்தானே தலைவா. வார்த்தைகளுக்கு வகுடெடுத்து தலைவன் நீ ஒருவன் தான். திரும்பி பார்க்கிறேன், திகைத்து போர்க்கிறேன். இவர் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த பட்டிமன்றம் போட்டு நாம பேசணும். ஏபி நாகராஜன் ஒரு படம் எடுக்கிறார், நவராத்திரின்னு படம், 100வது நாள் விழா. அதுல போய் தலைவர் பேசுறார். நாகராஜன், ஏபி நாகராஜன் படம் எடுத்திருக்கிறார், நல்ல படம் எடுத்திருக்கிறார். காரணம், அவர் பெயர் நாகராஜன், நல்ல படம் எடுத்திருக்கிறார். கவியரசர் கண்ணதாசன் வெளிநாட்டுக்கு போறார். தலைவர் வந்து பார்த்துட்டு, அண்ணா நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன், என்ன வாங்கி வர வேண்டும் என்று கண்ணதாசன் கேட்கிறார். தலைவர் அழகா சொல்றாரு, நல்ல பேரை வாங்கினவாடா அப்படின்றார். போராட்டத்துக்கு சிறை சென்று சட்டமன்றத்துக்கு போறார். அனந்தநாயகி அம்மா இவர் தலைவரை பார்த்தோன்னே எங்க சட்டமன்றத்தில் கேட்டுதான், என்ன கலைஞர் அவர்களே, மாமியார் வீடு எப்படி இருந்து, இவர் ஜெயிலில் இருந்து போறார் சட்டமன்றத்துக்கு, மாமியார் வீடு எப்படி இருந்துன்னு கேக்குது அந்த அம்மா. அதுக்கு தலைவர் சொல்றாரு, உங்கள் தாய் வீடு நன்றாக இருந்துன்னு சொல்லிட்டு இருக்கிறார். தியாகநாயகர்ல திடீர் பிள்ளையார் வந்துட்டார். நான் கூட யாருக்கும் தெரியாத போய் கும்பிட்டு வந்தேன். ஒரு கும்பிட்டு வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் என்னடா பாத்துக்கிடாப்பா திடீர் பிள்ளையார் ஏச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அன்று மாலை பொதுக்கூட்டம், நம்ம தலைவர் பேசுறாரு, தியாகராய நகரிலே திடீர் பிள்ளையார், திருவில்லைக்கேணியிலே ஒரு பிள்ளையாரை காணவில்லைன்னு சொல்லிடுச்சார். பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது விழுப்புரத்தில் பொதுக்கூட்டம், அப்ப சண்முக உடையார் கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தை நடத்த அரக்கால் சட்டை போட்டு காலையில் செருப்பு குருப்புலாம் ஏது அந்த காலத்துல, காலையில் செருப்பு இங்கிருந்து 17 கிலோமீட்டர் எங்க ஊர்ல இருந்து நடந்து போய் கூட்டம் கேட்பேன். என்ன பேச்சு அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா, இப்பயும் அழகா தான் இருக்கிறார். நேரு வகிடு எடுத்து, உலகத்துல முத முத நேரு வகிடு எடுத்து அரசியல்வாதி இப்படி இருக்குன்னு சொன்னவர் அவர் தானப்ப. சும்மா கரலி கர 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 கரன்னு இருக்கும். இந்த துண்டை இப்படி போட்டுன்னு இப்படி இப்படி நின்னு பேசுவார், இப்படி நின்னு பேசுவார். உலகத்துல அது மாதிரிலாம் ஒரு அழகு பார்க்கவே முடியாது. நாங்களும் அதனால சொக்கி போய் இன்னும் உன்னுடைய காலடியில நாய் மாதிரி கிடக்கிறோம் நாங்க. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியாய் நின்ற உமையே சுக்கரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவள் துன்பத்தை நீக்கி வைப்பாய். அந்தரி துரந்தரி அநாதரை சிகனியை அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை பராசக்தி நீயேன்னு நினைச்சு சாமி கும்பிட்டு வந்தோம் நாங்கெல்லாம். பராசக்தி படைத்தது பராசக்தி தான் எங்களை எல்லாம் படைத்தான் நாங்களாம் சாமி கும்பிட்டு வந்தோம். நீ தான் பராசக்தியை படைச்சு க்ளோஸ் பண்ணிட்ட. படத்துல பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய செய்திகள் அதுல. முத முத பிச்சைக்காரன் பாட்டு பாடிக்கணும் வசனம் கேட்டுக்கின்னு பிச்சை எடுக்கலாம்னு சொன்னவரே முத முத அந்த படத்துல தான்.
இயந்திர சொல்லா இருந்த மந்திர சொல்லாக மாற்றியதும் தலைவருடைய பேச்சுக்கள் தான். வீணையாக கடந்த தமிழனை வில்லாக அம்பாக பிறப்பெடுக்க செய்ததும் விரதம் அவருடைய தலைவருடைய பேச்சுக்கள் தான். தினந்தோறும் உங்கள் பேச்சு முரசொலியில் வரும். அப்பெல்லாம் முரசொலி ஒரு பெரிய விஷயம். முரசொலியெல்லாம் வாங்குறதுன்னா நாங்கள் அங்கிருந்து வந்து இதுக்கு போவோம், வில்லியனூர்ல போய் முரசொலி வாங்க போவோம். இந்த முரசொலி வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதில் தான் பாட்டு மனப்பாடம் பண்ணி அந்த ஸ்கூல்ல இந்த இதெல்லாம் அடிக்கிறது. வாத்தியார் இதெல்லாம் க்ளோஸ் ஆகிடும் எல்லா வாத்தியாரும். என்னடா அப்படி பேசுறேன், இதெல்லாம் தலைவர் சொன்னதான் சொல்ல மாட்டாங்க வெளியே. இப்பயும் அதை வச்சுதான் வண்டி ஓடுது எங்களுக்கெல்லாம். நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்றேன். சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல் தலைவரோட சுற்றுப்பயணத்தில் போறோம். பூந்தமல்லி தாண்டி போகுது வண்டி. வண்டியில நானும் அண்ணன் துரைமுருகன்லாம் உட்காந்துருக்குறோம். அப்ப என்ன பண்ணி விட்டார் தலைவர், அதுக்கு முன்னாடி நாள் ஒரு வந்து கவிதை ஒன்று எழுதியிருந்தேன். மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் விண்ணிலே ஏறுகின்ற கொடியோ பகையை வெல்லும்னு எழுதி நான் எழுதுன மாதிரி பேரை போட்டு முடிச்சுட்டேன். தலைவர் வண்டியில் வந்தார். யோ ஜெகத்து இங்க வான்னார். என்னண்ணா அப்படின்னு, நேற்று நல்லா இருந்தியா கவிதைன்னார். நானு பரவாயில்ல, இவருக்கு தெரியல எங்க ரைட்டு பரவாயில்ல, அவனா ரொம்ப நல்லா இருந்ததுன்னார். அந்த கவிதையை சொல்லுன்னார். மண்ணெல்லாம் வீரம் துள்ளும் மாதர் கண்ணெல்லாம் கற்பு சொல்லும் விண்ணிலே ஏறுகின்ற கொடி நிழலோ பகையை வெல்லும் சொன்ன. அது தப்பியா, விண்ணிலே ஏறுகின்ற கொடி நிழலே பகையை வெல்லும் எழுதுனியா அப்படின்னார். காப்பி அடிக்கிற போது ஜாக்கிரதையா அடிக்கூடாதுன்னு அண்ணான்னு காலை பிடிச்சுக்கினார். தலைவா, சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகுமுன்னு தமிழக மக்கள் உனக்கு நுங்கினால் பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே தலைவா. அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லா கரும்புனி தமிழுக்கு அள்ளி தந்து கொண்டிருக்கிறாய். உண்ணுவதை விட பசித்தோர்க்கு ஊட்டவே உன் கரம் தினமும் நீண்டு கொண்டிருக்கிறது. எங்களின் மங்கள நிலவாய் மாந்தளிர் கனவாய் எங்கள் மனை தேடி வந்திருக்கிற சானங்கே அருமை தலைவா, சூரியனில் நெருப்படுத்து சூழ்ச்சிகளை முறியடித்துக் கொண்டிருக்கிறாய். எரிமலையில் நெருப்படுத்து ஏழைகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறாயே தலைவா. உன்னை எப்படி சொல்லுவது? நரம்பிலே நாணை கட்டி நம்பிக்கை முரசு கொட்டி வடகோடி தென்கோடி வாழுகிற பல கோடி தமிழர்களின் தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற தலைவா, எப்படி சொல்றது? உன்னுடைய பேச்சு தானே 1967 பொது தேர்தல் திருப்பி போட்டுச்சு. தலைவர் ஊர்புறா போய் பேசினார். அதுல ஒரே ஒரு பேச்சு, நம்ம ஏழை நெசவாளி தண்டலம் கிராமத்தில் இருக்கிற புண்ணிய கோடின்னு ஒருத்தர், 6 குழந்தைகள், அந்த 6 குழந்தைகளும் வறுமையின் காரணமாக கிணத்துல தூக்கி போட்டு சாவடிச்சிடுறாங்க. அந்த தாயும் தந்தையும் அந்த 2 பேர் செத்து, கிட்டத்தட்ட 8 பேர் செத்து போறாங்க. இந்த நிகழ்ச்சியை தமிழகம் முழுதும் படம் பிடித்து காட்டினார்கள் தலைவர்கள். ஊர் எழுதுது, உலகம் எழுதுது. ராமன் காட்டுக்கு போக சொல்லுவாங்கன்னா யார் யார் அழுதார்கள் கம்பன் சொல்லிக்கினே வருவான். மாடத்திலே அமர்ந்திருந்த பூனையும் அழுதது அப்படின்னு சொல்லி கம்பன் சொல்லுவான். அப்படி தலைவர் அவர்கள் அதை சொல்லி காட்டுவார்கள். கண்களிலே நீர் ததும்ப சொன்னார்கள். பொது தேர்தலை திருப்பி போட்டதே உங்கள் பேச்சு.
நம்முடைய சிங்கத்தமிழன் சின்னசாமி, இந்த சின்னசாமி சாவை பத்தி பேசுவார். ஐயோ, அவனுடைய கால் எரிகிறது, கை எரிகிறது, தலைமுடி உதிரம் எதிர்கிறது. கை எப்படிப்பட்ட கட்டி தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியை ஏற்றி மேலே ஏற்றியதல்லவா? எத்தனை கொடியை ஏற்றி இருக்கிறான். ஐயோ, அந்த தலைவன் எத்தனை ஊர்களுக்கு சென்று கூட்டம் பேசி இருக்கிறான் சின்னசாமி. ஐயோ, உன்னுடைய உடல் இருக்கிறது. அவன் எதற்காக சாவும் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவன் அல்லவா? செந்தமிழே நருந்தேனே சிந்தை முழுதும் உனக்களித்தேனே, நீ நைந்தால் நைந்து போம் எம் வாழ்வு நன்னிலம் உனக்கெனில் எனக்கும் தானே என்று சொல்லி இந்த தாய் தமிழுக்காக உயிர் நீத்தானே என்று சொல்லி தலைவர் இந்த ரெண்டே ரெண்டு பேச்சு தான் தமிழ்நாட்டிலே எலெக்ஷனையை திருப்பி போட்டு 67 மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்த உங்கள் பேச்சு தானே. மதுரையிலே நடைபெற்ற யாதவ கல்லூரி, இந்த யாதவ கல்லூரி விழாவில் தலைவர் பேசுறார். அவங்க ஏதோ தப்பி தவறி யாதவர் ஏதோ ஒன்று சொல்லி விட்டாங்க. நானும் யாதவன் தான் இவர் ஆரம்பிச்சாரியா. என்ன அடிக்கிறாரு? அண்ணா வழி நடப்பதால் சூதுவாது அறியாதவன், நண்பர்களுக்கும் வஞ்சகர்களுக்கும் வேறுபாடு தெரியாதவன், கஜானாவில் நிதி இல்லாததால் உதவ முடியாதவன் சொல்லி முடிக்கிறார். இப்படிலாம் சொல்றதுக்கெல்லாம் யாருமே இந்த பிறவியில ஏழு ஏழு பிறப்புக்கும் யாங்கெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியவே முடியாது. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேறி ஆயர்தம் கொடுந்தே என்று இச்சுவை தரினும் வேண்டும் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை தரினும் வேண்டேன் அடியேன் உங்களுடைய திருப்பதங்களே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையெல்லாம். உங்கள் பேச்சை தமிழர்கள் மூச்சாக இன்றைக்கும் கருதி கொண்டிருக்கிறார்கள். நடையில் நின்று என் நாங்களாக நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களை எப்படியெல்லாம் இந்த பேச்சு மாற்றி இருக்கிறது, இளைஞர்களுடைய நரம்பு நாதங்களை தொட்டு பார்த்தது உங்கள் பேச்சு தானே. மற்றவைகள் எல்லாம் கிராமத்தை போய் சேரவில்லை. கிராமத்திலே நடவு நட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் பேசினார்களே, அவர்களை எடுக்க வைத்தீர்களே, அவர்களை உங்களுடைய இதயத்திலே தூக்கி வைத்துக் கொண்டீர்களே உங்கள் பேச்சு. அந்த பேச்சு தானே திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று இந்தியாவிலே இல்ல உலகத்திலே அத்தனை பேர் இருக்கிறவன் திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறானே, 86 வயதிலேயும் இந்த தலைவன் இப்படி ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி உலகத்திலே இருக்கிறவன் அத்தனை பேரும் பாராட்டுகிறான் என்று சொன்னாலே அது உங்கள் பேச்சு தானே தலைவா. நெய்வேலியிலே ராமகிருஷ்ணன் திருமணம், அந்த திருமணத்திற்கு அவர் செல்லுகிறார்கள். அந்த திருமணத்துக்கு சென்று அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில வச்சுட்டான் அவன் பாவம். செவ்வாய்க்கிழமையில வச்சுட்டோடனே எல்லாரும் பார்த்தீர்களா பார்த்தீர்களா, ஒரு பகுத்தறிவை பார்த்தீர்களா, சுயமதியார திருமணம் என்றெல்லாம் அவர் சொன்னார்கள். எல்லோரும் அங்க வந்தவங்க சொன்னாங்களா. தலைவர் அடுத்து பேசும்போது சொன்னாரு, என்ன செவ்வாயினா வருத்தப்படுறீங்க, மற்ற நாட்களுக்கெல்லாம் வாய் கிடையாது, செவ்வாய்க்கு மட்டும்தான் வாய் உண்டுன்னு சொன்னவர். அது மட்டுமல்ல, வாழ்க்கை எப்படி தொடங்க வேண்டும் தெரியுமா? செவ்வாயில் தான் தொடங்க வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் பேச்சாலே எங்களை எல்லாம் மயக்கி கொண்டிருக்கிற தானே தலைவா, இன்னும் நீ பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்ந்து இந்த தமிழை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.